ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் நாற்பத்தேழாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ப்ருவௌ புக்னே கிஞ்சித் புவன பயபங்க வசனினி. இந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தினால நமக்கு என்ன பலன்றதை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் அம்பாளோட நெத்தி புருவத்தை வர்ணித்து சொல்லியிருக்கா. இப்போ ஒரு ஜாதகத்தில் சனி குரு சேர்க்கையோ தொடர்போ உள்ளவா வந்து அவள் வந்து அவளை மாதிரி கெட்டவா இல்லைன்னு வந்து வீண் பழி அவள் மேலே விழும். செய்யாத தவறுக்கு வீண் பழி வரும். இந்த ஸ்லோகத்தை எடுத்து அவள் பாராயணம் பண்ணும்போது அவள் வந்து தவறு செய்யாதவா நல்லவா அப்படின்னு சொல்லி நிரூபணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். இதனால் வந்து அவளுக்கு வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடியது. அதை தவிர சனி ராகு சேர்க்கை உள்ளவர்களும் கூட இப்போ நடப்புல கூட சனி பகவான் மீனராசியை நோக்கி நகரும் போது சனி ராகு தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இப்போ இந்த சனி பகவான் மீனராசியில சஞ்சரிக்கும் காலகட்டம் வரைக்கும் கூட இந்த ஸ்லோகத்தை நித்தியம் வந்து வீட்டில் பாராயணம் பண்ணிகிட்டே வரலாம், சொல்லிகிட்டே வரலாம். அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், அதனால் ஏற்படக்கூடிய சோதனைகள்லேருந்து இது வந்து நிவர்த்தி பண்ண கொடுக்கும். மெயினாக என்னென்னா சகல தேவதைகளின் அனுகிரகம், தேவதைகளின் சகல தேவதையின் பிரீத்தி நமக்கு கிடைக்கிறது. தெய்வ பிரீத்தி கிடைச்சாலே எல்லாத்துலேயும் வந்து ஜெயிச்சு வரலாம் அப்படிங்கிற சொல்லக்கூடியதான் இந்த ஸ்லோகம். அந்த தெய்வ பிரீத்தி வந்து நமக்கு அனுகிரகமாக கிடைக்கணும்னா இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. நித்தியம் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ குறைஞ்சபட்சம் ஒரு மண்டலமாவது தொடர்ந்தாப்புல பண்ணணுங்கிற அந்த ஒரு இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பண்ணிகிட்டே வந்தால் உங்களால் எவ்வளோ முடியுமோ, நான் ஒரு நம்பரை சொல்வேன், உங்களால் எவ்வளோ முடியுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஐம்பது தடவை கூட குறைஞ்சபட்சம் சொல்லலாம். ஆனால் உங்களால் நித்தியப்படி எவ்வளோ சொல்ல முடியுமோ அது சொல்ல முடியாட்டா கூட தினம் ஒரு அஞ்சு தடவையாவது இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது கூடவே வந்து உங்களால் என்ன நைவேத்தியம் பண்ண முடியும், தேங்காய் பழம் நைவேத்தியம் பண்ண முடியுமா, நேமமாக ஐம்பது தடவை சொல்கிறேன் அப்படின்னா வெத்தலைப்பாக்கு தேங்காய் பழம் தேன் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. என்னால் ஒரு அஞ்சு தடவை சொல்லிட்டு போகிறேன், இதனால் எனக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா தேங்காய் பழமாவது வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு இல்லை தேனையாவது வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அம்பாளுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வந்தேன்னா நிச்சயமாக அதுக்குண்டான நல்ல பலன் கிடைக்கும். இந்த அவப்பெயர்லேருந்து நீங்கள் வந்து மீண்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இது வந்து பூர்ணமாக பலன் தரக்கூடிய ஸ்லோகம். இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன் நிச்சயமாக உண்டு.